விஜய் சேதுபதி சார் இங்கே எல்லாரையும் பேட்டி எடுத்துகிட்டு இப்போ வந்து ஹவுஸ்குள்ளே வந்துட்டார். அப்போ முதல்ல முத்துக்குமரனை பார்த்துட்டு கேட்குறாரு, எல்லாம் எப்படி இருக்கீங்கன்னு. சார் சோஃபாவில் உட்காந்துருந்தோம், சவுண்டு வந்துச்சு சார். அப்புறம் அப்படியே வீட்டுக்குள்ளே போய் ஏதாவது சமைக்கலான்னு பார்த்தோம் சார், சவுண்டு திரும்ப போட்டாங்க சார், அதான் வந்தோம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எப்படி இருக்குது அப்படின்னு உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, கலர்ஃபுல்லாக இருக்குது சார், ஆனால் கலகலன்னு இல்லை சார் வீடு அப்படிங்கிறாரு. சௌந்தர்யிட்ட கேட்டோடனே நல்லாவே இல்லை சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ரயன் கிட்ட கேட்டோடனே, சார் பவித்ராவோட டார்ச்சர் தாங்க முடியல சார், எல்லாத்தையும் நெசசரி திங்ஸ் எல்லாம் தூக்கி வச்சு அனுப்பிட்டாங்க சார், என்ன விட்டுருந்தா என்னையவே ஸ்டோர் ரூமில் வச்சுருப்பாங்க சார், மற்றவங்கெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க, அந்த திங்ஸ்லாம் பேஸ்ட் அதெல்லாம் வைக்கிறேன்னு சொன்னால் இன்றைக்கி எனக்கு பல் தேய்க்கிறதுக்கு கூட ப்ரஷ் பேஸ்ட் இல்லை சார் அப்படின்னு சொல்லி ரயான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சௌந்தர்யா சொல்கிறாங்க, சௌந்தர்யா கிட்ட கேட்டோடனே சௌந்தர்யா சொல்கிறாங்க, சார் எனக்கு நான் சேடாக தான் சார் இருப்பேன், இன்றைக்கி உண்மையிலே சேடாக தான் சார் இருக்கேன், பட் எவ்ரி வீக் அப்பாடா ஒரு விக்கெட்டு போச்சு அப்படின்னு நினச்சி ஹாப்பியாவேன், ஆனால் இப்போ மலையேற போகிறோன்னு ரொம்ப பதட்டமாக இருக்குது சார் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து அப்படின்னோடனே ஒரு கிளாப்ஸு சத்தியமாக ஒரு 3 நிமிஷத்துக்கு விசிலும் கிளாப்ஸும் கண்டினியூஸாக போகுது. முத்துக்கு ரொம்ப எம்பாரசிங்காக இருந்துச்சு, பாவமாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஐயோ மக்கள் நம்மளை இவ்வளோ தூரம் விரும்புகிறாங்களே, நம்ம அதை காப்பாற்றணுமே நம்பிக்கைங்கிறது தான் அந்த மனசில் தெரிஞ்சது. சொல்லிட்டு சார் ரொம்ப பயமாக இருக்குது சார், ரொம்ப பாரமாகவும் இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. உடனே விஜய் சேதுபதி சார் இன்னும் கொஞ்ச நேரம் தான் முத்து அப்படிங்கிறாரு. அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, இன்னும் கொஞ்ச நேரம் தான் கப்பு உங்கள் கையில் வந்துருங்கிறது தான் அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் முத்து வந்துட்டு இந்த நேரத்தில் இந்த வீட்டில் இருக்க வேண்டிய நிறைய பேரை மிஸ் பண்ணுறோம் சார் அப்படின்னு சொல்லி தீபக் ஜாக்லினை மிஸ் பண்ணுறத முத்து சொல்கிறாரு. ரொம்ப கனெக்ட் ஆகிட்டோம் சார், ஆனால் அப்போ அவங்கெல்லாம் இல்லைங்கும் போது கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாரு. உடனே விஜய் சேதுபதி சார் கேட்குறாரு, அப்படியா அப்போ ஒரு ஸ்வாப் போட்டுருவோமா, உங்களுக்கு பதிலாக வேறு யாரையாவது வச்சுருவோமா அப்படின்னு உடனே அப்போ எல்லாரும் வேணும் சார் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அவர்கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா, எல்லாரும் வேணும் சார் அப்படின்னு சொன்னோடனே விஜய் சேதுபதி சார் அப்படியே சிரிச்சுட்டு விட்டுட்டாங்க. ஸோ இதே மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for.